Welcome to Sagas Lifestyle. இன்றைக்கி ஒரே மீன், ரோகு மீன் நாலு கிலோ கிடச்சிது. குழம்பா வறுவலாக எது பண்ணாலும் செம டேஸ்டியாக இருக்கும். முள் இருக்கும், ஆனால் அதிகமாக இருக்காது. பெரிய பெரிய முள்ளாக இருக்கும். இப்படி பெரிய மீனாக வாங்கினோமா. ரோகு, கட்லா, மிருகால் இதெல்லாம் பெரிய மீனாக வாங்கினா முள் அதிகம் இருக்காது. முள் இருக்கும், ஆனால் ஈஸியாக எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். செம டேஸ்டியாக இருக்கும். குழம்பெல்லாம் வெண்ணெயாட்டம் இருக்கும். கிலோ நூற்றி எண்பது ரூபா, கழுவுறதுக்கு இருபது ரூபா, இரநூறுபா. இந்த மீன் எட்நூறுரூபா ஆகுது. எட்நூறுரூபாய்க்கு எவ்வளவோ பரவாயில்ல, டேஸ்டியாக இருக்கும் குழம்பு. நம்ம மேட்டூர் டேமில் இந்த ரோகு மீன், கட்லா மீன்லாம் ரொம்ப ஃபேமஸ். இன்றைக்கி ரோகு மட்டும்தான் கிடச்சிது, கட்லா கிடச்சாலும் வாங்கியிருப்போம். இது நம்ம மேட்டூர் டேம் மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்துச்சு. எல்லா மீனுகளுமே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். இந்த ரோகுல கொஞ்சம் குழம்பு வச்சுட்டு கொஞ்சம் வறுக்கலாம். ஆனால் நான் இது எல்லாமே குழம்பு தான் வைக்க போகிறேன். அல்வா மாதிரி மீன் சாப்பிட அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். வறுவல் பண்ணாலுமே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நாங்கள் வறுவலுக்கு ஸ்லேபி மீன் வாங்கியிருக்கிறோம். அது மூணு கிலோவுக்கு சொல்லியிருக்கிறோம். ஒவ்வொரு மீனுமே ஒவ்வொரு கிலோ சைஸில் இருக்குது. ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சிட்டு போயிருக்கிறாங்க. ஸ்லேபி மீன் வந்தது இங்கே தான் க்ளீன் பண்ணுவாங்க, அதையும் பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக சீக்கிரமாக க்ளீன் பண்ணிடுறாங்க. இவங்க இப்படி செதெல்லாம் எடுத்துகிட்டு இன்னொரு தம்பிக்கிட்ட தருவாங்க. அந்த தம்பி அழகாக கட் பண்ணி கொடுத்துரும். நாம் மீனை க்ளீன் பண்ணுறது அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லை. சிலர் பண்ணுறாங்க, ஆனால் என்னால் எல்லாம் முடியாது. எப்பயுமே வாங்கினோமோ அதே இடத்துலையே கழுவி கட் பண்ணி கொண்டு வந்துடுவோம். எங்கள் மீன்காரர் இருக்கார். அவசர தேவைன்னா அவர்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னால் அவரே கொண்டு வந்து கழுவி கட் பண்ணி கொடுத்துட்டு போயிடுவார். காலையில் ரொம்பவும் நேரமாக சொல்லிடணும். ஒரு ஏழு எட்டு மணிக்குள்ளே சொன்னால் கூட போதும், ஈஸியாக கிடச்சிடும். இல்லாட்டினா ஃப்ரெஷ்ஷான மீனெல்லாம் வாங்கிட்டு போயிடுவாங்க. சூப்பராக செதெல்லாம் எடுத்துட்டார் எல்லா இடமும். இனி கட் பண்ணுறது தான். தம்பி எப்படி கட் பண்ணுறாருன்னு பார்க்கலாம். தம்பிகிட்ட சொல்லிட்டோம் குழம்புக்காகவே கட் பண்ணி தர சொல்லி. தலை எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் தலையை முழுசாக போட சொல்லியிருக்கேன்.
இந்த மாதிரி பெரிய தலைக குழம்புல செம டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப ருசியாக இருக்கும். ரொம்ப நல்லா வெட்டி கொடுத்துருவாங்க. நாம் அதை போய் உப்பு போட்டு நல்லா குலுக்கி கழுவணும். ஒரு ஒரு ஆறு ஏழு முறையாவது தண்ணியில் கழுவணும். தண்ணியில் ஊற்றுறதுக்கு முன்னாடி உப்பு போட்டு நல்லா பெரட்டி எடுக்கணும். அப்போ தான் அதில் கொஞ்சம் நெஞ்சம் செதால் இருந்தாலும் வெளியே வந்துடும். தம்பி வயிற்று பகுதியை வெட்டுறாங்க. அந்த வயிற்று பகுதியில் ஒரு கருப்பாக இருக்கும், அந்த தோலை ஒட்டின மாதிரி அதெல்லாம் எடுத்துடணும். அதை தான் தேய்ச்சி எடுத்துடணும். க்ளீன் பண்ணிடுவாங்க. ஆனால் சில இடத்துல அப்படியே அந்த கருப்பு இருக்கிறப்பயே வெட்டி தருவாங்க. அதை நாம் தான் கவனமாக சொல்லணும், அந்த கருப்பை க்ளீனாக எடுத்துருங்கன்னு. அவங்க பெரிய கத்தினால ஈஸியாக எடுத்துருவாங்க. நம்ம சின்ன கத்தியில் எடுக்கிறதுக்கு ரொம்ப லேட்டாகும். தம்பி ஈஸியாக எடுத்தாச்சு. இந்த வயிற்று பகுதி குழம்புல செம டேஸ்டியாக இருக்கும். அல்வா மாதிரி அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும், முள்ளே இருக்காது. இந்த வயிற்று பகுதியெலாம் குழம்பும் வைக்கலாம், வறுவலும் செய்யலாம். குழந்தைகளுக்கு கொடுத்தா அவங்களே சாப்பிட்ருவாங்க, முள்ளே இருக்காது. இந்த உடம்பு பகுதியில் லேசாக முள் இருக்கும், பெரிய பெரிய முள்ளாக. அதை நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்குறப்ப ரொம்ப கவனமாக பார்த்து கொடுக்கணும். ஆனால் அதிகமாக பயப்படுற அளவுக்கு இருக்காது. இந்த பெரிய மீன்கள்லேயே முள் கம்மியாக தான் இருக்கும். ரோகு, கட்லா இதுலெல்லாம் அதிகம் முள் இருக்காது. மிருகால், ஆறால் இதுலேயும் முள் இருக்காது. ஆறாலில் சுத்தமாகவே முள் இருக்காது, நடு எலும்பு மட்டும்தான் இருக்கும். ஆறால் மீன் எப்போயாவது தான் கிடைக்கும். கிடைக்கிறப்ப எனக்கு மீன்கார் ஃபோன் பண்ணி எங்கள் வீட்டுக்கு சொல்லிடுவார், நாங்கள் கொண்டு வர சொல்லிடுவோம். ஸ்லேபி மீன் கட் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு கிலோ சைஸில் கிடச்சிது, மூணு கிலோ வாங்கிக்கிட்டோம். இதுவும் வறுவலுக்கு சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். நான் வறுவலுக்காக தான் வாங்கியிருக்கோம். ஸ்லேபி மீனை குழம்பை விட வறுவல் எனக்கு ரொம்பவும் பிடிக்கும். வறுவல் தான் ரொம்பவும் டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த ஸ்லேபி மீனில் மீன் ஸ்மெல் கொஞ்சம் வரும். கல்லுப்பும் லெமன் ஜூஸும் கலந்து நல்லா பெரட்டி கழுவணும். கழுவுனா ஸ்மெல்லாம் போயிடும். வறுவல் பண்ணால் செம டேஸ்டியாக இருக்கும். இது ஒரு கிலோவுக்கு மேலே இருந்துச்சு இந்த ஸ்லேபி மீன். மூணு கிலோ வாங்கியிருக்கோம். ஸ்லேபி மீன் கிலோ நூறுரூபா தான். க்ளீன் பண்ணி கட் பண்ணி கொடுக்க இருபது ரூபா. மூணு கிலோ முந்நூற்றி அறுபது ரூபாச்சு. இந்த ஸ்லேபி மீன் வறுக்கிறப்பயே செம டேஸ்டியாக இருக்கும். வீட்டில் இருக்கிறவங்கள காலி பண்ணிடுவாங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இந்த குளிருக்கு இந்த மீன் வறுத்து சாப்பிட்றப்ப சூப்பர் டேஸ்டியாக ஜாலியாக சந்தோஷமாக இருக்கும்.
வறுக்கிறதுக்காக அழகாக கட் பண்ணி தராங்க. இந்த முழுசாக வறுத்தா சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். என் மகன் வந்தால் முழுசாக தான் வறுப்போம். அவர் பொங்கல் லீவுக்கு வராரு, இப்போ சென்னையில் இருக்கார். முழுசாக அப்படியே லேசாக கீரல் போட்டு மசாலா தடவி வறுக்கணும். சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். ரோகு ஃபுல்லாக கட் பண்ணியாச்சு. இப்போ ஸ்லேபி கட் பண்ணிகிட்ருக்காங்க. இதுவும் கட் பண்ணி முடித்ததும் வீட்டுக்கு கொண்டு போய் எல்லாத்துலேயும் கல்லுப்பு போட்டு லெமன் ஜூஸ் போட்டு கழுவிக்கலாம். மீனை கட் பண்ணுறப்போ ஒரு பச்சை கலர் பையாட்டிருக்கும், அது உடையக்கூடாது. இதில் உடஞ்சிருக்கு, ஆனால் பிரச்சனை இல்லை. அவங்க எல்லா மீனையும் படாமல் கட் பண்ணி எடுத்துருவாங்க. எல்லா மீன்லேயுமே இருக்கும். சப்போஸ் அது மீனில் பட்டால் மீன் குழம்போ வறுவலோ கசப்பு எடுத்துரும். அதனால அது உடையாமல் தான் கட் பண்ணுவாங்க. அப்படியே உடஞ்சாலும் ஜாக்கிரதையாக கவனமாக எடுத்துடணும். எடுத்துட்டாங்க தம்பி. எல்லா மீனையும் கட் பண்ணியாச்சு. வீட்டுக்கு கொண்டு வந்தாச்சு. ரோகு மீனில் நல்லா உப்பு போட்டு லெமன் ஜூஸ் போட்டு ஆறு ஏழு முறை கழுவி எடுத்து வச்சிட்டேன். தலை முழுசாக இருக்குது, அதையும் நல்லா கழுவியாச்சு. சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். குழம்பு எல்லாமே நல்லாயிருக்கும். மேட்டூர் டேம் மீன் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிறதுனால குழம்போ வறுவலோ எப்பயுமே சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் மேட்டூர் டேமுக்கு வந்தாலும் ரோகோ கட்லாவோ கிடைச்சா மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பராக குழம்பு வச்சாச்சு. செம்ம டேஸ்டியாக கமகமன்னு வாசனையாக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது. நீங்களும் வாங்க சாப்பிடலாம். செம்ம டேஸ்டியாக இருக்கும். நான் ஏற்கனவே Sagas Lifestyleல மீன் குழம்பு வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். மீன் குழம்பு விதவிதமான டேஸ்டில் செய்யலாம், சூப்பராக இருக்கும். ஸ்லேபி மீனை வறுக்க ஆரம்பித்தாச்சு. கொஞ்சம் வறுத்து எடுத்து வச்சுட்டேன். செம்ம டேஸ்டியாக இருக்குது. என் வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க சாப்பிடலாம். என் வீடியோ பார்த்த உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகள்.